வணக்கம் நேயர்களே. சிறையிலிருந்து ஐநூற்று தொன்னூற்று ஆறு கைதிகள் தப்பியோடி இருக்கின்றார்கள். தப்பியோடியவர்களில் இருபது பேர் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடையவர்கள் என்பதை அறிவித்திருக்கிறது அரசாங்கம். இதனால் மிகவும் ஒரு ஆபத்தான கட்டத்தில் நாடு இருப்பதாக நாட்டினுடைய தலைமை பகுதி சொல்லியிருக்கிறது. மாணவர் போராட்டத்தினால் சிறைகளுக்குள்ளும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. சிறை கைதிகள் தப்பி ஓடி இருக்கின்றார்கள். பிரதமர் மாளிகை முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. இது பங்களாதேஷினுடைய நிலைமையாக இப்பொழுது இருக்கிறது. பங்களாதேஷினுடைய ஷெர்பூரில் அமைந்திருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான சிறைச்சாலை பங்களாதேஷிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான எல்லையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலையிலிருந்து தான் ஐநூற்று தொன்னூற்று ஆறு கைதிகள் கடந்த திங்கட்கிழமை தப்பியோடி இருக்கின்றார்கள். அதில் இருபது பேர் பயங்கரவாதிகளுடன் தொடர்புடையவர்கள் என்றும் அவர்கள் கனரக ஆயுதங்களை இப்பொழுது வைத்திருப்பதாகவும் பயங்கரமான ஆயுதங்கள் வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆயுதங்கள் யார் பின்னணியில் இவர்களுக்கு வழங்கப்பட்டது அல்லது சிறைச்சாலைகளுக்கு மறைத்து வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பல்வேறு கோணங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த நேரத்தில் பங்களாதேஷனுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்றார். தப்பியோடி இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் பங்களாதேஷ் நாட்டினுடைய நிலைமை இன்னும் மோசமாகிக் கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. சிறைச்சாலையில் நாங்கள் சொன்னது போல போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு கைதிகள் எல்லாம் தப்பியோடியவனும் இருக்கின்றார்கள். இதற்கிடையில் பிரதமர் மாளிகை முற்றுகையிடப்பட்டிருக்கிறது மாணவர்களால். மாணவர்களால் முற்றுகையிடப்பட்ட பாராளுமன்றம், பிரதமருடைய மாளிகை, இந்த விஷயங்களை பார்க்கிற பொழுது இதற்குள் என்ன நடந்தது என்பதை நாங்கள் இன்னொரு செய்தியூடாக தர இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த செய்தியை நாங்கள் இலங்கையுடன் இணைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. சரி, அதுக்கு இப்போ வரலாம். இப்போ சிறைச்சாலையிலிருந்து தப்பியோடிய கைதிகளில் அந்த நாட்டு கைதிகள் மட்டும் இருக்கின்றார்களா அல்லது வெளிநாடுகளிலிருந்து பங்களாதேஷிற்கு வந்து தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களும் அதில் உள்ளடங்குகின்றார்களா என்ற கோணங்களிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பங்களாதேஷுடைய இந்த நிலைமைக்கு காரணகர்த்தாக்களாக இருக்கக்கூடியவர்கள் யார், எதற்காக பங்களாதேஷுடைய இறையாண்மையை குலைக்கக்கூடிய வகையில் அல்லது அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர்களை குழப்பக்கூடிய வகையில் ஏற்பட்ட போர் பதற்றமானது இந்த நிலைமைக்கு காரணமாக இருப்பதாக பங்களாதேஷ் செய்தி அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. எனினும் பங்களாதேஷ் பிரதமருடைய இந்த நாட்டில் நிற்காமல் வேறு நாட்டிற்கு வந்து தஞ்சம் அடைந்திருப்பது அந்த நாட்டில் இன்னும் குழப்பமான சூழ்நிலைகளை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்பொழுது கிடைக்கப்பட்ட செய்திகளின் அடிப்படையில் ஒரு நாட்டினுடைய சிறைச்சாலை உடைக்கப்பட்டு கைதிகள் தப்பி ஓடுவது என்பது அது நல்லதான விடயம் அல்ல. இதுதான் மிக முக்கியமானது. ஏனென்றால் சிறைச்சாலைகளில் இருப்பவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, அவர்கள் பெரும் குற்றங்களை மேற்கொண்டவர்கள். அவ்வாறு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்ற இடத்திலிருந்து அவர்கள் அதை தகர்த்தெறிந்து ஓடுகின்ற நிலைமையானது நாட்டில் ஒரு பூதாகாரமான பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் இந்திய படை என்ன செய்திருக்கிறது சொன்னால் எல்லைப்புறத்தை மிகவும் பாதுகாப்பாக நிர்ணயித்திருக்கிறது. காரணம் என்று சொன்னால் நாங்கள் சொன்னது போல பங்களாதேஷ் இந்திய எல்லையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த ஜெய்பூர் சிறைச்சாலை இருக்கிறது. அந்த கைதிகள் தப்பியோடி சில வேளைகளில் பங்களாதேஷ் எல்லை வழியாக இந்தியாவுக்குள் வர வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்திய காவல்படை இராணுவத்தினர் எல்லைப்புறத்தில் தக்க பாதுகாப்பை உறுதிப்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடிக்கடி ட்ரோன்கள் மூலமாக கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுவதாகவும் சொல்லப்படுகிற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லா பக்கத்தாலும் பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது ஜோதிடர் கணித்த மாதிரி உலகப்போர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அண்மித்து கொண்டிருக்கிறதான அறிகுறிகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இணைந்திருப்போம் செய்திகளுக்காக. வணக்கம்.